நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? எண்பது தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
மக்களவை தேர்தலுக்கு பின் ரேஷன் கடைகளில் பணத்திற்கு பதில் மீண்டும் இலவச அரிசி வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் நமச்சிவாயத்தை ஆதரித்து தட்டாஞ்சாவடி பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பாஜக தேர்தல் அறிக்கையில் ரேஷன் கடைகள் மூலம் இலவச உணவுப் பொருட்கள் வழங்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டிய அவர், புதுச்சேரியில் தேர்தலுக்கு பின் பணத்திற்கு பதில் மீண்டும் இலவச அரிசி வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கையை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியிட்டிருக்கின்றது. அதில் பார்க்கும் பொழுது ரேஷன் கடைகளில் இலவச உணவுப் பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. நம்முடைய இலவசமாக அரிசி கொடுத்தோம், அது வங்கியில் பணமாக செலுத்தப்பட்டு வருகிறது. இப்பொழுது நான் சில இடங்கள்லாம் போகும்போது என்ன கேட்குறேன்னா, அரிசியாக கொடுத்துருங்க, எங்களுக்கு பணம் வேண்டியது, நீங்கள் அரிசியாகவே கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் அப்பயே சொல்லியிருக்கோம், நம்முடைய ரேஷன் கடையை திறந்து நம்ம அரிசி கொடுக்கலாம், ஏன்னா அது திட்டம் நம்மகிட்ட இருக்குது. இப்போ மத்திய அரசும் அது போன்ற ஒரு திட்டத்தை வைத்திருப்பதால் நம்முடைய தேர்தல் முடிந்த பிறகு ரேஷன் கடைகள் மூலமாக இலவச அரிசி வழங்கப்படும். மேலும் மத்திய அரசு கொடுக்கின்ற பொருட்களையும் ரேஷன் கடை வழங்குவதற்கு நம்முடைய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன்.